அன்பிற்கினிய நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நண்பர்களே, அண்மையில் அகரம் அறக்கட்டளை நாட்டிலேயே எந்த தொண்டு நிறுவனமும் சாதிக்க முடியாத வகையில் 51 மருத்துவர்களை அடித்தட்டு மக்கள் இருந்து உருவாக்கி இருக்கிறது என்ற செய்தி கேட்டதும் ஏற்பட்ட உணர்வை உங்களிடம் பகிர்கிறேன் இந்த காணொளி மூலம். குடும்ப வறுமை காரணமாக அரிச்சுவடி கூட படிக்க முயலாத குழந்தைகள் குழந்தை தொழிலாளராக மாறுகின்ற அவலத்தை பார்த்திருக்கிறோம். கல்வி எதற்கு என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட பெண் குழந்தைகள் இன்னும் அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருப்பதையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். படிப்பை தொடர முடியாமல் இடைநிற்கும் இளம் தளிர்கள், பள்ளி இறுதி முடித்த பின்பும் கூட உயர்கல்வி தொடர முடியாத மாணவ செல்வங்களின் அவலங்கள். கல்வியை வணிகமாக்கி உயர்கல்வி என்பது ஏழைகளுக்கு எட்டாத கனியாக வருகின்ற அந்த சூழலிலே, இந்த பின்னணியிலே உருவானதுதான் அகரம் அறக்கட்டளை. வறுமையால் கல்வி மறுக்கப்படுபவர்களுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஒளி கொடுத்தது அகரம். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் 10,000 நாட்டல், பின்னருள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்றவன் பாரதி. எண்ணும் எழுத்தும் கண்ணென தகுமென்றாள் அவ்வை மூதாட்டி அப்பொழுதே. எண்ணென்ப ஏன எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று வேதமாக ஒலித்தது திருவள்ளுவருடைய குரல். ஆனாலும் அனைவருக்கும் கல்வி போய் சேரவில்லையே. கல்வி அறிவு அற்றவர் கண்ணிருந்தும் குருடர், வாழ்ந்தாலும் பிணம் என்று சொன்ன இந்த தமிழ்நாட்டிலேதான் இன்னும் கல்வியை அறிவில்லாதவர்கள் ஏராளம் இருக்கின்றார்கள். பொருளாதார சமூக வேறுபாடுகளால் பின்தங்கிய சமூகத்தில் மாற்றத்தை உருவாக்கக்கூடியது ஒரே சக்தி, அது கல்வி மட்டுமே என்று சொன்ன கல்வியாளர்கள் நிறைந்த நாடுதான் இது. அந்த மாற்றத்தை இயல்பாகவும் ஆழமாகவும் ஏற்படுத்தி வரும் அறப்பணியில் ஈடுபடுகிறது அகரம் அறக்கட்டளை. அண்மையில் ஆயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையை மாற்றிய மாபெரும் இயக்கமாகிய அகரம் அறக்கட்டளையின் 15ஆம் ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடினார்கள். இந்த விழாவில் அடித்தட்டு மாணவர்கள் சாதனை புரிய ஆதரவு தந்த கல்வி நிறுவனங்கள், தொழிலதிபர்கள், ஒருங்கிணைப்பு ஆர்வலர்கள், சாதனையாளர்கள் அனைவரையும் கண்ணில் நீர் தழும்ப நெகிழ்ச்சியுடன் மேடையில் கௌரவித்தார் நடிகர் சூர்யாவும் அவரது தந்தை நடிகர் சிவகுமார் மற்றும் சகோதரர் நடிகர் கார்த்தி. அவரது குடும்பம் மொத்தமுமே அந்த விழாவில் கூடியிருந்து அனைவருக்கும் காட்சியாக நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
2009ஆம் ஆண்டு நடிகர் சூர்யா சிவகுமார் அவர்களால் பணம், சமுதாய இடையூறுகள் ஆகியவற்றால் ஒருவர் கல்வியை இழக்கக்கூடாது என்ற தொண்டு சிந்தனையில் தோன்றியதுதான் அகரம் அறக்கட்டளை. அகரத்தின் குறிக்கோள் விளிம்பு நிலை மக்களுக்கு சம வாய்ப்புகளுடன் கல்வி கிடைக்கச் செய்வது. முழுமையான கல்வி வாயிலாகவே சமத்துவமான மற்றும் நியாயமான சமூகத்தை உருவாக்குவது எங்கள் இலக்கு என்கிறார் அதன் நிறுவனர். நாடு இவ்வளவு வளர்ச்சியடைந்தும் எங்கள் வம்சத்தில் இதுவரை எவரும் கல்லூரி சென்று பட்டப்படிப்பு முடித்து பட்டம் பெற முடியவில்லை என்று குமுறும் ஏழை குடும்பங்கள் ஏராளம் இருக்க, அவர்கள் வாட்டம் தீர்க்க முதல் தலைமுறை கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி தொழில் வாழ்க்கைக்கு வழிமொழிந்த வழிகாட்டிகள் திட்டம் கொண்டு வந்தது அகரம். தொலைதூர கிராமங்களில் 9 முதல் 12 வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வி ஆதரவு வழங்கும் வள்ளுவக்கோட்ட திட்டம் கொண்டு வந்தது. விளிம்பு நிலை மாணவர்களுக்கு மருத்துவம், பொறியியல், சட்டம், கலை, கல்வி உள்ளிட்ட உயர்கல்வி படிப்புகளுக்கு மேம்பட்ட கல்வி உதவி தொகையை வழங்கும் திட்டமும் கொண்டு வந்தது அகரம். தொலைதூர கல்வி சேவையை பழங்குடிகள் வாழும் ஜவ்வாது மலை, சித்தேரி, தர்மபுரி போன்ற இடங்களுக்கு கொண்டு சென்றது அகரம். கற்பித்தல் ஆர்வத்தை, மகிழ்ச்சியான கற்றல் சூழலையை உருவாக்க ஆசிரியர்களுக்கும் சமூக கல்வி ஆர்வலர்களுக்கும் ஊக்க பயிற்சி முகாம்கள் நடத்தி உருவாக்கியது அகரம். 15 ஆண்டுகளில் அகரம் ஆற்றிய சாதனைகள் எண்ணில் அடங்கா. 25,000 மாணவர்கள் கைதூக்கி விடப்பட்டிருக்கிறார்கள். 2000க்கும் மேலான மாணவர்கள் வெற்றிகரமாக பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அகரத்தை அணுகியவர்களில் 80 விழுக்காடு பேர் உயர்கல்வி வாய்ப்புகளை பெற்றிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான சமூக தொண்டர்கள் கள ஆர்வலர்களாக இன்றும் செயல்பட்டு வருகிறார்கள். தமிழக அரசு, கல்வியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆதரவும் பாராட்டும் பெற்று உயர்ந்த நிறுவனமாக அகரம் திகழ்கிறது. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள நூற்றுக்கணக்கான தொண்டர்கள் தங்கள் நேரம், திறமை, கல்வி ஆகியவற்றால் ஆதரவை வழங்கி இந்த அகரத்திற்கு தொண்டாற்றி வருகின்றார்கள். பொதுமக்களும் இந்த சமூக பணிக்கு பொருளுதவி செய்கிறார்கள். கொரோனா காலத்தில் கூட மாணவர்களுக்கு டிஜிட்டல் வசதிகள், டேப்லெட்டுகள், இணைய இணைப்பு, மனநலம் சார்ந்த ஆதரவு உள்ளிட்ட பல உதவிகள் அகரத்தால் செய்யப்பட்டது. இப்பொழுது 16ஆம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் அகரம் அறக்கட்டளை ஆயிரக்கணக்கான மாணவர்களின் வாழ்க்கையில் ஒளி வீசும் பேர் இயக்கமாக மாறியிருக்கிறது. நாம் வாழ்த்துகிறோம் மாணவர்களை.
தொண்டர்களை, ஆதரவாளர்களை முயற்சி செய்த முன்னோடியை அவர் குடும்பத்தை. ஒவ்வொரு குழந்தையும் ஒளியாய் பிரகாசிக்கட்டும். அகரம் அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்பமாகட்டும். கல்லூரியை கண்ணில் பார்க்காத தலைமுறை தமிழ்நாட்டில் இல்லவே இல்லை என்ற நிலை உருவாக அகரம் ஆற்றி வரும் அரும்பணிக்கு ஆதரவு தருவோம். ஒரு மாணவனையாவது ஆதரியுங்கள், ஒரு வாழ்வை மாற்றுங்கள் என்று கூறி இந்த அற்புதமான செய்தியை உங்களுக்கு கொண்டு செல்வதற்கு வாய்ப்பு தந்த இறைவனுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம். இப்போது சூர்யா அவர்கள் தான் கடந்து வந்த பாதையை பற்றி.
கல்விங்கிறது வெறும் அறிவு மட்டும் கிடையாது. அது ஒரு செயலா பார்க்கிறேன், அன்பு நிறைந்த ஒரு செயலா பார்க்கிறேன். தகுதியான முதல் தலைமுறையைச் சேர்ந்த மாணவர்கள் கல்லூரிக்கு போய் பட்டப்படிப்பு படிக்கணும் அப்படிங்கறக்காக நிறைய கல்லூரிகள், நிறைய நன்கொடையாளர்கள், நிறைய நிறுவனங்கள், நிறைய தன்னார்வலர்கள், அத்தனை மென்டர்ஸ், அத்தனை தன்னார்வலர்கள் நம்மளுக்கு அவங்களோட நேரத்தை கொடுத்துருக்காங்க, அவங்க நம்பிக்கையை கொடுத்துருக்காங்க, அவங்க பொருளை கொடுத்துருக்காங்க, அவங்களோட அர்ப்பணிப்பை கொடுத்துருக்காங்க. ஏன் மாதம் 300 ரூபா அப்படின்னு உங்களை முன்ன பின்ன தெரியாதவங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு மாசம் மாசம் அந்த 300 ரூபா கொடுத்து நீங்க எப்பயாவது படிச்சிடணும் அப்படின்னு உங்க மேல நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் நீங்க ரொம்ப ரொம்ப அழகா நிறைவேற்றிருக்கீங்க. அது நான் ஏன் ரொம்ப சந்தோஷப்படுறேன்னா, நீங்க வெறும் ஒரு காலேஜுக்கு போய் நல்ல மார்க் வாங்கி ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்ல சம்பளம் வாங்கி உங்க குடும்பத்தை மட்டும் ரொம்ப நல்லபடியா பார்த்துட்டு உங்களால கண்டிப்பா உங்க குடும்பத்துல இது வரைக்கும் பார்க்காத ஒரு வளர்ச்சியை நீங்க கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா அது ஒரு பெருமையை கொடுத்துருக்குமா அப்படின்னா அது தெரியல. ஆனா நீங்க கமல் சார் அவர்கள் சொன்ன மாதிரி 20-22 வயசுலயே மற்ற மாணவர்களை படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வத்துக்காக, உங்களை மாதிரியே கஷ்டப்படுற மாணவர்கள் மறுபடியும் படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் அகரம்ல நீங்க வாலண்டியர்ஸா சேர்ந்திருக்கீங்க. அலுமினைஸ் திரும்பி வந்து தம்பிகளை தங்கைகளை வந்து கைப்பிடிச்சு மேல தூக்கியிருக்கீங்க. கார்த்தி சொன்ன மாதிரி இன்னும் நிறைய மாணவர்கள் மாணவிகளுக்கு வந்து இந்த உதவி தேவைப்படுது. அவங்க இன்னும் இருட்டில் இருக்காங்க, இன்னும் இதே மாதிரி வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வர வேண்டியது இருக்கு. இதே மாதிரி இந்த விளக்கு திரும்பி எல்லாருக்கும் பகிர வேண்டிய நேரம் இன்னும் இருக்கு. நான் வந்து அகரம் ஆரம்பிக்கும் போது 2006 கேட்ட கேள்விதான், இப்பவும் முதல் தலைமுறை மாணவர்கள் இருக்காங்களா, கல்லூரிக்கு போகாத பட்டப்படிப்பு படிக்காதவங்க இன்னும் ஒரு குடும்பத்தில் இருக்காங்களா அப்படின்னு தெரியாம கேட்ட கேள்விதான் வந்து அகரம் ஆரம்பிக்கிறதுக்கான காரணமா இருந்துச்சு. இப்போ 2025 பேசிட்டு இருக்கோம். 2026லயும் இதே மாதிரி முதல் தலைமுறை மாணவர்கள் இருப்பாங்க. ஒரு தங்கைக்கு வந்து எல்லா ஆர்வமும் இருக்கும், ஆனா ஒரு காலேஜ் அப்ளிகேஷன் வாங்க கூட காசு இருக்காது. அப்பா அம்மா கூட வேலைக்கு நீ வர வேண்டாம் படின்னு சொல்லுவாங்க, ஆனா பணம் மட்டுமே அவங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு மறுபடியும் இது ஒரு அப்பீலா வைக்கிறேன். அகரம் இருக்கவங்க நிச்சயமாக வந்து மறுபடியும் அவங்க உறுதிமொழியில சொன்ன மாதிரி ஒருத்தரையாவது படிக்க வைப்பாங்க. இத லைவா பார்த்துட்டு இருக்கவங்க மற்றவங்க உரிமையோட கேட்கிறேன், ரொம்ப உரிமையோட கேட்கிறேன், மாதம் 300லயாவது உங்களோட பங்கு இருக்கணும் அப்படின்ட்டு நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். அது சரியான மாணவரை போய் சேரும், சரியான மாணவியை போய் சேரும், அவங்களோட வாழ்க்கையும் இந்த மாதிரி மாறும். ஸோ கண்டிப்பாக இது வரைக்கும் அகரம் பத்தி தெரியாதவங்களோ இல்லாட்டி அகரம்ல எப்படி பண்ணலாம்னு நினைக்கிறவங்களோ மாதம் 300 அப்படிங்கிற ஒரு நாளைக்கு 10 ரூபா, ஒரு மாசத்துல 10 ரூபா 10 ரூபா கொடுத்தீங்கன்னா அது 300 ரூபா மாறும். அது ஒரு மாணவி ஒரு மாணவன் அவங்களோட குடும்ப சூழலை வந்து இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு அவங்கள ஒரு வேற ஒரு வளர்ச்சியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உங்க மூலமா அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா உங்களோட நேரத்தை கொடுங்க. இன்னும் விமன் வாலண்டியர்ஸ் எங்களுக்கு நிறைய வேணும். We really really need. நிறைய பெண்கள் வந்து வாலண்டியர்ஸ் வந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம். அவங்களோட மாற்றம் வந்து அவ்வளோ கண் கூட பார்த்துருக்கோம். We really need lot of women volunteers, mentors அகரம்க்கு. இல்லாட்டி உங்களோட திறமையை கொடுங்க, நீங்க கத்துக்கிட்ட விஷயத்த பகிருங்க, உங்களோட அறிவை கொடுங்க, உங்களோட அனுபவத்தை கொடுங்க, ஏதாவது ஒரு வகையில கொடுங்க. இது எதுவுமே பண்ண முடியலையா, எங்க இருந்தாலும் அகரத்துக்கு உங்களோட அன்பும் ஆசீர்வாதமும் என்னைக்குமே தேவை. கல்விங்கிறது மிக மிக சக்தி வாய்ந்த ஆயுதம். அகரம்ல என்னையும் சேர்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த குடும்பத்துல நான் ஒருத்தனா இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன். கல்வியே கல்வியே ரொம்ப.